சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து கோவையில் திமுக தொண்டர்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நீண்டகாலமாக ஜாமீன் வழங்கப்படாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து கோவையில் பல்வேறு இடங்களில் திமுக தொண்டர்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். kovai Ukkadam பேருந்து நிலையத்தில் திமுக தொண்டர்கள் ஒன்று கூடி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். இந்த கொண்டாட்டத்தில் பங்கேற்ற திமுக தொண்டர்கள் பேருந்து பயணிகள் மற்றும் அப்பகுதி மக்களுக்கு பிரியாணி மற்றும் இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் சி கே முகமது அலிங்க, kovai மாவட்ட வர்த்தகணியினுடைய. இன்னைக்கு மிகப்பெரிய சந்தோஷம். coimbatore மக்கள் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடே சந்தோஷமா இருக்கு. மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் ரிலீஸ் ரிலீஸில் பெயிலில் வந்திருக்காங்க. ஒரு ஆண்டு சிறைவாசத்துக்கு பிறகு அவங்க வந்திருக்காங்க. ஒன்றரை ஆண்டுகள் சிறைவாசத்துக்கு பிறகு உண்மையாலுமே தர்மம் வாழ்வதனே சூதுகம். ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா எந்த குற்றம் செய்யாத நீதிமன்றத்தை இன்னும் இதை ப்ரூஃபே ஆகாதது இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த கேஸ் ஒன்றுமே இல்லாமல் போ ஆண்டவன் அருளால், தளபதி ஸ்டாலினுடைய நல்ல எண்ணத்தால், மரியாதைக்குரிய தந்தை பெரியாரினுடைய மிகப்பெரிய ஆசையால் இந்த கேஸ் தவிடுபடி ஆகும் என்று உங்கள் முன்னிலையில் coimbatore மக்கள் சார்பாக நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கோம். kovai தொண்டர்கள் வந்து உண்மையாலுமே இவர் போனதுக்கப்புறம் சோர்ந்திருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. kovai மக்கள் வந்து மிகப்பெரிய சந்தோஷம். கரூர் மக்களை விட நூறு மடங்கு சந்தோஷம் coimbatore மக்களுக்கு தான். ஏன்னா அந்த அளவுக்கு தொண்டர்களோட நெருங்கி பழகக்கூடிய நண்பர். மந்திரின்னு பார்க்க மாட்டார். மந்திரியா வந்து ஒரு அவர் இது வரைக்கும் பொறுப்படுத்துறதே இல்லை. எது சொன்னாலும் சரி உடனே அந்த ஸ்பாட்டில் செய்யக்கூடிய ஒரு மந்திரி எங்களுக்கு பொறுப்பமைச்சர், நல்ல மனிதர். அவருக்கு இந்த இது கிடைச்சது நாங்கள் மிக்க மகிழ்ச்சி. எங்கள் வீட்டில் ஒரு திருமணம் நடைபெற்ற சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது. ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு தொண்டை வீட்லையும் ஒரு திருமணம் நடைபெற்ற சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது. அதனால் coimbatore மக்கள் சார்பாக அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். காவல்துறைக்கும் சரி, நீதித்துறைக்கும் சரி, அவரை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இதாகக்கூடாது. உண்மையாலுமே ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
kovai மாநகர் மாவட்ட திமுகவின் சார்பாக இன்றைக்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாசிச மதவெறி பிடித்த அந்த பாஜகவினுடைய ஊண்டுகோலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு நானூற்றி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு ஜாமீனில் வெளியிடக்கூடிய kongu மண்டலத்தின் தளபதி, எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அன்பு அண்ணன் செந்தில் பாலாஜி அவருடைய வருகையை முன்னிட்டு kovai மாநகர் மாவட்டம் எண்பத்தி ரெண்டாவது வட்டக்கழகத்தின் சார்பாக இன்றைக்கு உக்கடம் பேருந்து நிலையத்தில் வைத்து இனிப்புகளும் பிரியாணிகளும் வழங்கி எங்களுடைய இந்த மகிழ்ச்சியான தருணத்தை நாங்கள் பொதுமக்கள் மத்தியிலே பகிர்ந்து கொண்டோம். கோவையில் மீண்டும் திமுகவின் கோட்டைதான் என்பது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவையில் பத்து தொகுதிகளிலும் தலைவர் தளபதியாருடைய ஆணை கிணங்க ஆசையோடும் கோவையிலுடைய பத்து தொகுதிகளிலும் அண்ணன் தளபதி அண்ணன் செந்தில் பாலாஜியை வைத்து நாங்கள் பத்து தொகுதியிலும் வெற்றியிடுவோம் என்கின்ற ஒரு முன் உதாரணமாக இந்த நிகழ்வை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.